இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அம்மை ஏற்படாமல் தடுக்கக்கூடிய முறைகள், அதற்கு என்ன மருந்து எடுத்துக்கலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இதுவரை நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதற்கான முறைகள் என்ன, இதனால் வந்து என்ன மாதிரியான பின் விளைவுகள்லாம் ஏற்படும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். சாதாரணமாக வந்து பார்த்தோன்னா ஒரு வெயில் காலங்கள்லேருந்து மழை ஆரம்பித்தாலோ அல்லது மழை காலத்துலேருந்து வெயில் ஆரம்பிக்கும் போது இந்த கிளைமேட்டிக்கல் சேஞ்சஸ் வருது இல்லையா, ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நிறைய வைரஸ் இன்ஃபெக்ஷன்லாம் வரும். அதில் ஒரு முக்கியமான விஷயந்தான் இந்த அம்மை தொற்று அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த அம்மை நோய்களானது குழந்தைங்க, அதுவும் குறிப்பாக எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தவங்களுக்கு அப்படியே வந்து ஸ்ப்ரெட் ஆகக்கூடியதாக இருக்கும். இந்த அம்மை தொற்று ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அதுவும் குழந்தைங்க இருக்க வீட்டில் ஒருத்தருக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா இன்னொரு குழந்தைகளுக்குமே தொடர்ந்து வரக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி அம்மை தொற்று ஏற்படாமல் தடுப்பதற்கு அப்படின்னு பார்த்தோம்னா சித்த மருத்துவத்தில் ரொம்ப எளிமையான, அதே சமயத்தில் உடல் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துவதற்கும் அதிக உஷ்ணத்தை குறைத்து நமக்கு எதிர்ப்பு சக்தியை கூட்டுவதற்கும் பயன்படக்கூடிய முறைகள் நிறைய இருக்குது. அதில் ரொம்பவே பலன் தரக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இதற்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் வந்து வேப்ப இலை, நம்ம வேப்பங்கொழுந்து, அதுவும் நம்ம வந்து எப்படின்னா ஆன்மீக ரீதியாகவும் மாரியம்மனுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலும் வந்து அம்மை போட்டுச்சு அப்படின்னாலே வேப்பிலை பயன்படுத்துவீங்க. அந்த வேப்பிலை கொழுந்தும் கூட மஞ்சள் சேர்த்து எடுத்துக்கணும். மஞ்சள் எதற்காக அப்படின்னா வேப்பிலை வந்து ஆன்டி மைக்ரோபியல், ஸோ இந்த வைரல் இன்ஃபெக்ஷனை குறைப்பதற்காகவும் எதிர்ப்பு சக்தியை கூட்டுவதற்கும் பயன்படக்கூடியது. அடுத்து மஞ்சள் வந்து பார்த்தோம்னா ஒரு ஹெப்பாட்டிக் டானிக் அப்படின்னு சொல்லக்கூடியது, லிவரை ஸ்ட்ரென்தன் பண் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் அதே சமயத்தில் உடல் குடல் பகுதிகளில் புண்கள் ஏற்படாமல் பாதுகாப்பதற்கும் நோய் தொற்று ஏற்படாமல் இருப்பதற்கும் பயன்படக்கூடியது இந்த மஞ்சள். அடுத்து சீரகம். சீர் அகம் அப்படிங்கும் போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும், அகத்தை சீர் பண்ணக்கூடியது. அதாவது உள்ளுறுப்புகளை வந்து பலப்படுத்துவதற்கும் ஜீரண உறுப்புகளை பலப்படுத்தி நம்ம எடுக்கக்கூடிய உணவை நம்ம அதாவது உறுப்புகளுக்கு சத்தாக மாற்றி கொடுப்பதற்கும் பயன்படக்கூடியது சீரகம். அடுத்து பருத்தி அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது அம் பருத்தியை வந்து என்ன பண்ணுவோம், அந்த பருத்தி பிஞ்சு இருக்கும் இல்லையா, இந்த பருத்தி பிஞ்சு அதிக துவர்ப்புடையது. பொதுவாக துவர்ப்பு சத்து உள்ள பொருட்கள் புண்களை வெகு விரைவாக ஆற்றக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் இரத்த உற்பத்திக்கும் பயன்படக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த பருத்தி பிஞ்சையும் சேர்த்து எடுத்துக்கும் பொழுது இந்த காம் இந்த காம்பினேஷனில், அதாவது வேப்பிலை கொழுந்து, சீரகம், மஞ்சள், இந்த பருத்தி பிஞ்சு, இந்த பருத்தி பிஞ்சு கிடைக்காதவங்க வந்து பருத்தியினுடைய இலையை கூட சேர்த்து எடுத்துக்கலாம். அருகம்புல் வந்து ஒரு சிறிதளவு அருகம்புல் சேர்த்து இதை வந்து அரைச்சு கற்கமாக எடுக்கும் பொழுது உடலுக்கு அவ்வளவு நன்மைகள் தரக்கூடியது. குறிப்பாக இந்த அம்மை கொப்புளங்கள் வராமல் பாதுகாப்பதற்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துவதற்கும் பயன்படக்கூடியது. குடல் ஃபுல்லாக புண்ணாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மருந்தை எடுத்துக்கும் போது இந்த குடல் புண்களையும் ஆற்றி தரக்கூடியதாக இருக்கும். இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு கொட்டை பாக்களவாக ஒரு மூன்று கொட்டை பாக்களவு எடுத்துட்டு வெள்ளாட்டு பால் அல்லது வெள்ளாட்டு மோரில் கொடுத்தால் மிகவும் சிறப்பாக பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் வெள்ளாட்டு பால்லாம் கிடைக்காதுங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நார்மலாக நம்ம பசும் பாலில் கூட கொடுக்கலாம், அல்லது பசும் மோரில் கொடுத்தாலுமே நல்ல பலன் தரக்கூடியது. ஸோ இதை வந்து நம்ம அதாவது அம்மை தாக்கப்பட்ட ஒருவருக்கு கொடுத்ததோடு இல்லாமல் அவர்கள் வீட்டில் இருக்கும் மற்றவர்களுமே எடுக்கும்பொழுது இவர்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து மற்றவர்களுக்கு இந்த நோய் தொற்று வராமல் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். இதை வந்து நம்ம குழந்தைகளுக்கு கூட, அதாவது பாலூட்டும் குழந்தைகளுக்கு கூட ஒரு ரெண்டு எம்எல் அளவு அல்லது ஒரு எம்எல் அளவு கொடுத்தோம் அப்படின்னாலும் நன்மைகள் தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ரொம்ப அதிக உஷ்ணமாக இருக்கக்கூடிய வெயில் காலங்கள்ல எல்லாம் பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இந்த அம்மை தொற்று வரக்கூடியதாக இருக்கும். ஸோ அவர்கள் இதை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். சில பேர் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அம்மை தொற்று தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது கோயிலுக்கு வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல், ஏன்னா இது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன்னாலேயும் வரக்கூடியது இல்லையா? அப்போ இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் வந்து மற்ற உறுப்புகளில் பாதிக்காமல், அதுவும் குறிப்பாக சில பேருக்கெல்லாம் இந்த அம்மை குருவானது கண்களில் ஏற்பட்டால் பார்வை குறைபாடை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். சில பேருக்கு இந்த அம்மை தொற்று தீவிரமாக ஏற்பட்டு அதை தொடர்ந்து பேச்சு வளம் குறைவு அல்லது வந்து பார்த்தோன்னா காது கேட்கக்கூடிய தன்மை குறைக்கக்கூடியதாகவும் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தோன்னா அம்மை தொற்றை தொடர்ந்து, அதுவும் குறிப்பாக Mum's என்று சொல்லக்கூடிய இந்த பொண்ணுக்கு வீங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தொடர்ந்து பார்த்தோன்னா டெஸ்டிஸில் ஓவரிஸ்ல எல்லாம் கூட குறைபாடுகள் ஏற்படுத்தி பின் நாட்களில் வந்து குழந்தை பேரில் கூட பிரச்சனை உண்டாக்கக்கூடியது. ஸோ அம்மை வந்து விளையாட்டாக இல்லாமல் நம்ம அதற்கான மருத்துவத்தை மேற்கொள்ளும் பொழுது, நீங்கள் ஆன்மீகத்தோட மருத்துவத்தையும் எடுத்துக்கும் போது பின் விளைவுகள் ஏற்படாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சித்தர்கள் வணக்கம்.